இருக்கிறது என்று சொன்னால் சந்தோஷ ஐயா அம்மா இந்த கருணையை செய்திருக்கிறாங்க. நல்ல இசைவாணர்களை அழைத்து வந்திருக்கிறாங்க. ஏன்னா நைட் ஆயிடுச்சு, கல்யாணி வாசிக்க சொன்னா வாசிச்சிருப்பாரு டக்குன்னு. ஏன்னா இரவு ராகம் கல்யாணி. நீலாம்பரி வாசிக்க சொன்னா வாசிச்சிருப்பாரு, இரவுல வாசிக்க தூங்க வைக்கிற ராகம் அப்படின்னு. ஆனா வந்தவனே பூபாலம் அதெல்லாம் நான் ஏன் இப்படியாவது எழுந்தருளுகின்ற வகையிலே இந்த மக்களும் இந்த உயிரினமும் பயிரினமும் தழைத்திருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தால் தான் இந்த பூபாலம் வாசிக்கப்படுகிறது. பூபாலம் வாசிச்சா என்னன்னா, எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே அருளுகின்ற வகையில உங்களுடைய இசை போக வேண்டுமே என்கின்ற நல்லிணக்கத்தால தான் வாசிக்கும். வேற ஒண்ணு உங்களை வேலை வாங்கணுங்கிற என் நோக்கம் அல்ல, எல்லாரும் நன்மையா இருக்கணும் தான். அதனால் பெரியோர்களே, இதுகாலம் உங்களுடைய அன்பினை இங்கு செலுத்தியிருக்கின்றீர்கள். மழை பொழிகிறது. மழை பொழிகிற பொழுது தாத்தா சொன்னார், அப்பா சொன்னார், அப்பா தண்ணி ரெண்டு குண்டான்ல தரேன் போய் குடிச்சிட்டு வாடான்னு சொன்னார். சின்ன பையன்கிட்ட கொடுத்தார், பெரிய பையன்கிட்ட கொடுத்தார். நடு பையனை கூப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வாப்பா, மழை தண்ணி குடிச்சிட்டு வான்னார். மூணு பேர்த்திட்டையும் பாத்திரம் கொடுத்தார் பாருங்க. மூணு பேரும் போனான். பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தண்ணி எடுத்துட்டு வாப்பான்னார். ஒருத்தன் எடுத்துட்டு வந்தா முழுக்க ஃபுல்லா எடுத்து வந்து கொடுத்தான். ஒருத்தன் எடுத்துட்டு வந்தா அப்படியே எடுத்து வந்து கொடுக்குறான், ஒரு சொட்டு இல்லை. இன்னொருத்தன் வந்து பாதி நனைஞ்சும் நினையாததும் தண்ணி இல்லை. என்னப்பான்னு கேட்டா, அப்பா நான் அப்படியே பாத்திரத்தை கொண்டு வச்சேன் நிரம்பிச்சுன்னார். ஓ அப்படியா, நீ என்னப்பா செஞ்ச? நான் அப்படியே கவுத்து வச்சேன். சரி, கவுத்து வச்ச தண்ணி நிக்குமா? பட்ட தண்ணிலாம் கீழே போச்சு. சரி, நீ என்னப்பா பண்ணுன? நானு கவுத்து வைக்கல, நிமித்து வைக்கல, நடுமத்தில வச்சேன்னா. சரி, வந்து வந்து போச்சு. இப்ப யாரு மேல குற்றம்? மழையின் மீது குற்றமா, தந்தையின் மீது குற்றமா, சென்றவர்கள் மீது குற்றமா என்றால், யாரு அறிவுடையவராக இருந்தார்களோ அவர்கள் மீது கருணை கொண்டு இரக்கம் எங்கிருந்ததோ அருள் நீரானது தேக்கப்பட்டது. அதுபோலத்தான் நீங்கள் இரக்கமாக இருந்தீர்களானால் அருள் வடிவமாக இருக்கக்கூடிய இறைவன் நன்னீராக உங்களுக்கு தேங்கி நிற்பான். இப்ப விதை தானியம் இருக்கும் விவசாய பகுதி தான் இந்த பகுதி. அந்த விவசாயத்துல முத்து சோளம், அது போல மல்லாட்டை, மணிலா, அது போல பருத்தி இப்படி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க, எள்ளு, கொள்ளு, தட்டைப்பயிறு இப்படிலாம் வச்சிருக்கிறீங்க, நெல்லுலாம் ஒரு சாக்குல கட்டி, ஒரு மரக்கால கட்டி, ஒரு கிடங்குல கட்டி, சேருல கட்டி, களஞ்சியத்துல கட்டி வச்சிருக்கீங்க. முளைக்குமா?
முளைக்குமா? அது முளைக்குமா ஐயா? எப்ப முளைக்கும் தெரியுமா? கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தி நினைச்சீங்கன்னா முளைச்சிடும். நினைச்ச உடனே முளைக்கும். அங்க ஓரறிவாக இருக்கக்கூடிய அறிவு தண்ணியை விட்டு நினைக்கிற பொழுது முளைப்பது போல உங்கள் மனசில் நீங்கள் நினைத்தால் முருகன் முளைப்பார். நினைக்கணும், நினைப்பதற்காகத்தான் இந்த வேலை. அதனால எல்லாரும் அன்பு கூர்ந்து இறைவன் கருணையானது என்றென்றும் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் நீக்கமற இணைந்திருக்கக்கூடிய பொருட்டாக திருவருள் கொண்டு எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி ஐயா துரசிங்கம் தான். துரைமாணிக்கம், நாங்கள் அவரை துரசிங்கம்னு வைத்திருக்கோம். இப்போ மீசை வந்து உங்கள் ஊருக்கு வந்து குறைஞ்சிச்சு. இவரை பார்த்து தான் சிங்கம் சிங்கம் டூலாம் எடுத்தாங்க. இப்போ சிங்கம் த்ரீ வருதான்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கீங்களாம்மா? அப்போ இப்படிதான் இருக்கும் இவரை பா.
இருக்கோங்கய்யா. ஐயா தெரியுங்கய்யா.
ஆமாம், அம்மாவுக்கு தெரியாதது என்ன இருக்கு?
ஐயா சிவாய நமங்கய்யா.
ஏன்னா ஒன்றும் போகா நாயேனை உய்ய கொண்டது இவங்க கருணை. அடியார் இல்லைன்னா இந்த உலகத்துல என்ன இருக்குது? இன்னொன்னு, அடியார்கள் தாளம் போட்டாங்க பாருங்க, ரொம்ப அற்புதம். இந்த தாளம் தாங்க, ஜதி சேர்க்கலன்னு சொன்னா தாளம் மாறிச்சுன்னா வாசிக்க முடியாது. தாளம் ஒரே ஒரு தாளம் மாறி போச்சுன்னா வாசிக்க முடியாது. ஆனால் பெண்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் எதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு போறேன்னா, இந்த உயிர் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நாளைக்கு என்பது நம் நாள் அல்ல, ஆனால் எல்லோருக்கும் ஆகிய இந்நாள் வாழ்வில் ஒரு பொன்னான நாளாக கருதி வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்கின்ற காரணத்தால் இறைவன் முதலில் இந்த உலகத்தை இருளாக படைத்தான். அதன் பின்னால் ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியனையும் கதிரவனையும் அந்த சூரியனை படைத்து ஒளி உண்டாக்கினான். ஒளியினாலே பயிர்களெல்லாம் வளர்ந்தது. செடி கொடி புல் பூண்டு புணர்ச்சிகள் மரங்கள் எல்லாம் வளர்ந்தது. அதன் பின்னால் இரவு இருந்த காரணத்தால் இரவிலே சந்திரனை படைத்து சந்திரன் வாயிலாக ஈரறிவாகிய அறிவு முதல் ஆறறிவாகிய அறிவு வரையில் உயிர் உண்டாக்கினார். சூரிய வெப்ப கதிரினால் எது பிழைக்கிறது என்றால் பயிர்கள் தான் பிழைக்கிறது. ஈரறிவு சாமி மிச மிச வாங்க, என் பக்கத்துல வாங்குங்க, வாங்குங்க, உட்காருங்க. அவர் கிடங்க, உட்காரு. மீசையை பார்த்துங்க, இவர் தான் கோயில் கட்டினவர். உட்காரு. விடுங்க, ஒன்று நான் எல்லாம் சாப்பாடு இருக்கு கம்முன்று. பட்டினி விரதமாகும், தண்ணி தான் தீர்த்தமாகும், தூக்கமும் சோம்பலும் தவமாகும், சாதா பேப்பர் தான் கரன்சி ஆகும், தோல் தான் தவுலாச்சு. என்ன மரம் தெரியுங்களா? நாதஸ்வரம், வாட்சி மரம். சிவாலின்னு ஒரு தட்டை தான், குறுக்க தட்டை தான் அது. அது எத்தனை ராகம் தருது பாருங்க. காரைக்குறிச்சி அருணாச்சலையா தோடி ராகம்னு ஒரு ராகம் வாசிச்சிருக்கிறார். நாற்பத்தி மூணு நிமிஷம். அந்த ராகத்துக்கு இன்னொருவர் வாசிப்பதாக எனக்கு நானும் ஒரு ஆயிரம் பேர்த்துக்காவது நாதஸ்வரம் ஆயிரம் பேர்த்துக்கு மேலே தான் இருக்கும். இப்போ கூட இடையில ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தோம் அடியேன்னு, எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அது போன்ற தோடியை வாசிப்பதற்கு காரைக்குறிச்சி அருணாச்சலையா போல இன்னும் இல்லை. எல்லாம் வா நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்போ தவுள் இருக்கிறாங்க, வளையாப்பட்டி ஐயா மாதிரி வாசிக்க முடியும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த எடுப்பு அந்த எடுப்பு அப்படி இருக்கணும். அதனால எல்லாரும் வாழலாம். நாம் வாழுகின்ற காலத்தில் பட்டினி தான் விரதமாகுது. சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், என்ன பௌர்ணமி, அமாவாசை, பட்டினியே கிடந்தாலும் நீங்க சூழ்நிலையா சாப்பிடணும்னாலும் அன்னைக்கு விரத கணக்கில் உங்களுக்கு பட்டியல ஏறிடும். தண்ணி தீர்த்தமாகுது. இறைவனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டா அந்த தீர்த்தத்துக்கு தான் கும்பாபிஷேகத்தை, கும்பத்தை வைத்து அபிஷேகம் செய்வது கும்பாபிஷேகம், வேற ஒண்ணும் இல்லை. மந்திரம், தந்திரம், எந்திரம் மூணு தான். மந்திரம் தெரியுது, எந்திரம் தெரியுது, தந்திரம் எங்க இருந்தது? அந்த ஆற்றல் அக்னிக்கும் மந்திரத்துக்கும் ஊடுருவுகிறதே, இந்த இடத்துல காத்திருக்குது, ஆனா கண்ணுக்கு தெரியல, அதுதான் தந்திரம். அந்த தந்திரத்தை பிடித்து கொண்டா எல்லாமே நமக்கு வெற்றியாகும். அதனால் இந்த இடத்திலே பட்டினி விரதமாவதும் தூக்கமும் சோம்பலும் தவமாவதும் நாம் தண்ணி தீர்த்தமாவதும் பயணங்கள் யாத்திரையாவதும் சாதாரண ஒரு பேப்பர் கரன்சி ஆவதும். அன்னைக்கு நாட்டுக்காக காந்தி உழைச்சா, இன்னைக்கு காந்தி போட்ட நோட்டுக்காக நம்மளாம் எப்படி பாடுபடுறோம் பாருங்க, எந்த மாதிரி கஷ்டப்படுறோம். யாருக்கும் யாரும் சொந்தம் இல்லையோ இல்லையோ, ஆனா காந்தி தாத்தா நோட்டை காமிச்சா எல்லாம் சொந்தமாயிடும். என்னய்யா சொந்தம் எப்படி வரும் தெரியுங்களா? இப்ப நம்ம விழாவை முடிச்சுட்டு வண்டியில் அனுப்பிவிடுறோம் மங்களவாதியக்காரங்களை. அவரு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த பணியில் போய் காலையில் நாளைக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருந்ததுன்னா நாலு மணிக்கு அவர் ஏந்திரிக்கணும். நாலு மணிக்கு அங்கே போகணும்னா அவர் மூணு மணிக்கு ரெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சு அவருடைய இயற்கை உபாதைகளை கழித்து குளிச்சுட்டு அதுக்கு பிற்பாடு அவர் போகணும்னா இந்த இடைப்பட்ட நேரத்தில் அவருக்கு பாதுகாப்பு என்பது ஒரு வாகனம் இருந்ததுன்னா நல்லது, டூ வீலரு பைக் இருந்ததுன்னா கஷ்டம். அப்ப என்ன தேவை? பணம் தான் தேவை. நாலு நாளைக்கு நம்ம கொடுக்குற காசு ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சுன்னா அதுவும் போச்சு. உடம்பு சரியில்லாம பனி ஆளாகால விஷத்தை விட கொடியதான். மா ஏப்பா கண்ணே.